அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவு இந்த வீடியோவை, இந்த ஆடியோ பதிவில் நான் குறிப்பிட்டு காட்டியிருக்கக்கூடிய வீடியோவை ஒரு 30 வினாடிகள் காலையில் 3 முறை, மதியம் 6 முறை, இரவு 9 முறை பார்க்கணும். பார்த்தா மட்டும் போதும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனதில் நினைத்து கொண்டு இப்போ நான் சொல்லக்கூடிய, இப்போ நான் காட்டி இருக்கக்கூடிய இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும் இந்த பிரபஞ்சத்தின் பேரருளால். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தாந்திரிக மெத்தடை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. பணம் சேர, பணவசியம் உண்டாக, பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு திருமண தடை நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் நினச்ச மாதிரி வேலை கிடைக்கணும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும், என்ன தேவையாக இருந்தாலும் சரி, அந்த தேவையை ஒன்று காகிதத்தில் எழுதி கையில் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் மனசுலேயே வந்து எனக்கு இது நடக்கணும், இது நடக்கும், இது நடந்தே தீரும், எனக்கு இது வேணும்னு கேட்குறத விட எனக்கு இது நடக்கணும், நடக்கும், நடந்தே தீரும்னு நினச்சிட்டு இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, 369. இந்த ஏஞ்சல் நம்பர் பற்றி எல்லாருமே கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ இதை வந்து நான் உங்களுக்கு 30 வினாடி பார்க்க சொல்கிறதுக்கான காரணம், பார்க்க சொல்லியிருக்கேன். இதை பார்க்கும் போதே கண்டிப்பாக உணர முடியும் உங்களால், இந்த பிரபஞ்சத்தின் அருள் உங்ககிட்ட வந்து சேர்வதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். பிரபஞ்சத்தோட அருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும் போது நம்மளால் எல்லா விஷயத்துலையுமே கண்டிப்பாக சாதிக்க முடியுங்க. ஏன்னா இப்போ முதல்ல நீங்கள் 3 பார்க்குறீங்க, 6 பார்க்குறீங்க, 9 பார்க்குறீங்க, 3 பார்க்குறீங்க, 6 பார்க்குறீங்க, 9 பார்க்குறீங்க, இப்படியே வந்து கடைசியாக நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தோட பேராற்றல் உற்று நோக்கி பார்க்கும்போது அந்த ஆற்றல்கள் எல்லாம் நம்முடைய கண்ணின் கருவிழி மூலம் நமக்குள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, நிரூபிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் இந்த முறையை கையாண்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம் தான். நீங்கள் அந்த பதிவு மட்டும், அந்த நடுவில் இருக்க வீடியோ மட்டும் கூட நீங்கள் எடிட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நீங்கள் பார்த்துக்கிட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் மனசில் என்ன நினச்சிங்களோ அந்த தேவைகள் பூர்த்தியாகும். காலையில் 3 முறை பார்க்கணும், மதியம் 6 முறை பார்க்கணும், இரவு 9 முறை பார்க்கணும். குறைந்தபட்சம் இதை நீங்கள் எத்தனை நாட்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 நாட்கள் ஃபாலோ பண்ணணும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் எந்த விஷயத்தை முதல் நாள் நீங்கள் கையில் எடுக்கிறீங்களோ அதே விஷயத்தை தான் கடைசி நாள் வரைக்கும் நினச்சிட்டு இந்த வீடியோ பதிவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குள் பிரபஞ்சத்தின் பேராற்றலால் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் நேர்மறை ஆற்றலும் அதிகமாகி நீங்கள் நினச்ச விஷயம் உங்களை வந்து சேரும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை நீங்கள் தவறாமல் கடைபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணணும், அதாவது கருத்துக்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரில் கருத்துக்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக பதில் தெரிவிக்கிறேன். 9344692043 தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்கிற காரியத்துக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.